வணக்கம் Cine Timez. Tamil சினிமாவில் நடிகர் நடிகைகள் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பிடிக்கலன்னா டிவோர்ஸ் பண்ணுறதும் வழக்கமாகவே இருக்குது. அந்த வரிசையில் இருக்கிறவங்க நடிகை ஊர்வசியும் ஒரு ஆள். தமிழ் சினிமாவில் நடிகை, குணச்சித்திர நடிகை, காமெடி நடிகைன்னு பல வெரைட்டியில் ரொம்ப திறமையாக நடித்து ரசிகர்களோட மனசில் தனி இடம் பிடிச்சவங்க தான் நடிகை ஊர்வசி. 80s மற்றும் 90s காலகட்டத்தில் தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் பிரபல முன்னணி நடிகையாக இருந்தாங்க ஊர்வசி. தமிழ் மற்றும் மலையாள படங்களில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் மிக பிரபலமாக இருக்காங்க. தொலைக்காட்சி தொகுப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் தயாரிப்பாளர் உள்ளிட்ட பல வேலைகளையும் சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. சிறந்த நடிகைக்கான கேரள மாநில திரைப்பட விருதை பல முறை வென்றிருக்காங்க. மேலும் இவங்க 2 முறை தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளையும் பெற்றிருக்காங்க. கேரளாவை சேர்ந்த இவங்களோட உண்மையான பேர் என்னன்னா கவிதா ரஞ்சனி. இவங்க சின்ன வயசுலேருந்து சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப ஆர்வத்தோடு இருந்தாங்களாம். இயல்பாகவே சினிமாவில் நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை இவங்களுக்குள்ளே இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் இவங்களோட ஆசையும் நிறைவேறிச்சு. அப்படி பாக்யராஜோட சேர்ந்து முந்தானை முடிச்சு என்ற தமிழ் திரைப்படத்தில் முதன் முதலாக அறிமுகமானாங்க. அந்த படம் நல்ல ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா உலகநாயகன் கமலஹாசன் கூட மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படத்துலையும் கமலோட சேர்ந்து இவங்க செஞ்சிருக்கிற காமெடி இப்போ நினச்சா கூட நம்மளை விழுந்து விழுந்து சிரிக்க வைக்கும். அந்த அளவுக்கு நடிகை ஊர்வசி சூப்பராக நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் நடிகை ஊர்வசி 2000வது வருஷத்தில் பிரபல மலையாள நடிகரான மனோஜ் கே ஜெயன் அப்படிங்கிறவரை லவ் பண்ணி அவரையே திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. நடிகர் மனோஜ் தமிழில் தளபதி, தூள், திருமலை, திருப்பாச்சி, திருட்டு பயலே மற்றும் வில்லு உள்ளிட்ட பல படங்களில் நடிச்சிருக்கிறாரு. இவங்க லைஃபு கொஞ்ச நாள் மட்டும்தான் நல்லபடியாக போச்சு. அதுக்கப்புறம் 2 பேரும் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. 2008ஆம் வருஷம் விவாகரத்து செஞ்சுக்கிட்ட இந்த தம்பதிக்கு குஞ்சட்டா அப்படிங்கிற ஒரு மகள் இருக்காங்க. ஆனால் மனோஜ் தன்னோட மகளை தன்னோடையே அழைச்சிட்டு போயிட்டாராம். அப்பப்போ ஊர்வசியும் தன்னோட மகளை பார்ப்பதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ஊர்வசியை பிரிஞ்சு 2011ஆம் வருஷத்தில் மனோஜ் ஆஷா அப்படிங்கிறவங்கள ரெண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. நீங்கள் மட்டும்தான் ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணுவீங்களா, நாங்கள் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்கிறது போல் 2013ஆம் வருஷத்தில் நடிகை ஊர்வசியும் சென்னையை சேர்ந்த சிவபிரசாத் அப்படிங்கிறவரை தன்னோட 45வது வயசில் ரெண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தன்னோட 46வது வயசில் ரெண்டாவது கணவர் மூலமாக மீண்டும் கர்ப்பமானாங்க ஊர்வசி. 2014ஆம் வருஷம் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க ஊர்வசி. ரெண்டாவது கணவர் மூலமாக 46வது வயசில் குழந்தையை பெற்றெடுத்த அந்த செய்தி அந்த காலகட்டத்தில் தமிழ் ரசிகர்களால் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. தற்போது குணச்சித்திர வேடத்தில் நடித்து வர்ற ஊர்வசி கடைசியாக நடித்து வெளியான மூக்குத்தி அம்மன் படத்தில் நடிப்பில் பின்னி பெடல் எடுத்திருக்காங்க. இப்படி 80s மற்றும் 90s காலகட்டத்தில் மிக பிரபலமாக இருந்த நடிகைகளோட சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் நம்ம Cine Timez சேனலை கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.